ஈசனுடைய கண்கள்ல இருந்து ரத்தம் வழியறது. அதை பார்த்த கண்ணப்ப நாயனார், என்ன பண்ணுவேன் பகவானே, உன்னுடைய கண்ணுல இருந்து ரத்தம் கசியறதே. இலையை எடுத்து வைக்கிற ரத்தம் நீக்கல, தன்னுடைய உடையை எடுத்து அதை தொடச்சு விடுறார், அப்படியும் ரத்தம் நின்ன பாடில்ல. யாராவது இருக்கீங்களா, வாங்கோ வாங்கோன்னு இங்க ஓடுறார் அங்க ஓடுறார், கதறார், கண்ணீர் வடிக்கிறார். யாருமே அங்க இல்ல. என்ன பண்ணுறது பகவானே, நான் ஒருத்தன் தானே இருக்கேன், இதற்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு துடி துடிச்சு நிக்கிறார் கண்ணப்ப நாயனார். கொஞ்சம் கூட க்ஷண பொழுது கூட யோசிக்காம தன்னுடைய ஒரு கண்ணை குத்தி வெளியில எடுத்து அதை அப்படியே ஈசனுடைய ரத்தம் கசியற கண் மேல வச்சு ஆனந்தமா தன்னுடைய மறு கண்ணால அந்த காட்சியை கண்டு ஆனந்தப்பட்டார் கண்ணப்ப நாயனார். கண்ணப்பா போதும், நிறுத்தப்பா, உன்னுடைய பக்திக்கு நான் என்றென்றும் அடிமை, உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு மன மகிழ்ச்சியோட அப்படியே எழுந்து வந்து கண்ணப்ப நாயனாரை கட்டி தழுவிக்கிறார் ஈசன். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா நீ என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. எல்லாருக்கும் நமஸ்காரம். பக்தியின் சக்தியே அலாதி. பகவானுக்கு நம்ம அள்ளி கொடுத்தாதான் அவர் நம்ம ரட்சிப்பாரா? கிடையவே கிடையாது. துளியூண்டு அன்பை கொடுத்தா கூட ஓடோடி வந்து நம்ம காக்கிறதுக்காக பகவான் நம்ம கிட்ட வருவார். அதை ரொம்ப அழகா நிறைய பேர் நிரூபிச்சிருக்கா. சிவபெருமான் பார்த்தேன்னா அவருடைய அன்பு அப்படிங்கிறது எண்ணில் அடங்காதது. தன்னுடைய அடியார் ஒரு துளி அன்பை நம்ம கிட்ட செலுத்தினாலே போதும், கடல் அளவு அன்பை கொடுக்கறதுக்காக சிவபெருமான் நம்மை தேடி ஓடி வருவார். அதுல ஒரு சிறந்த உதாரணம் தான் கண்ணப்ப நாயனாருடைய அற்புதமான பக்தி கதை. பக்தியின் சக்தி என்ன அப்படிங்கிறத தத்ரூபமாக நிரூபித்து காண்பித்தவர் தான் நம்ம கண்ணப்ப நாயனார். பலருக்கு தெரிந்த கதை, சிலருக்கு அறிய முயற்சிக்கும் அற்புதமான கதை. இதோ கண்ணப்ப நாயனாரின் அன்பு பக்தியை பிரதிபலிக்கும் மட பக்தியை எடுத்து சொல்லக்கூடிய பக்தியின் சக்தி கண்ணப்ப நாயனார். ஒரு முறை காட்டுல கண்ணப்ப நாயனார் அங்க இங்க உணவுக்காக திரிஞ்சுட்டு இருந்தாராம். அவர் என்ன பண்ணுவார்? வேடன் மாதிரி அங்க வரக்கூடிய சின்ன சின்ன மிருகங்களை வேட்டையாடி அதை உண்ணுவதுதான் தன்னுடைய வழக்கமா வச்சுட்டு இருந்தார். அந்த காட்டுக்குள்ள ஒரு அற்புதமான ஈசனுடைய ஆலயம் இருந்தது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிர் மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலைகள் மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றதவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
அற்புதமான ஈசனுடைய தலம் அந்த காட்டுக்குள்ள இருந்தது. அந்த காட்டுக்குள்ள இருந்த ஈசனுடைய தலத்துக்கு பக்கத்துல கண்ணப்ப நாயனார் போறார். அங்க அவர் கண்ட காட்சி அவருடைய வாழ்க்கைய, அவருடைய பக்தியின் சக்திய நிரூபிக்கும் விதமா அமைந்தது. அந்த இடத்துல ஒரு பிராமணர் நித்தம் வந்து சிவபெருமானுக்கு நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்யறது வழக்கமா வச்சுருந்தார். ஒரு நாள் கண்ணப்ப நாயனார் அவர் பண்ற பூஜைகளை கண்ணார காண்றார். அந்த பிராமணர் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய இலை தழைகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ஜலம் தெளிச்சு கோலம் போட்டு அழகா தீபங்கள் ஏற்றி அவருக்கு உணவாக உண்பதற்கு அழகான பிரசாதங்கள் நிவேத்தியம் செய்து தான் கொண்டு வந்த பூக்களை பகவானுக்கு சமர்ப்பித்து சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்றத வழக்கமா வச்சுட்டு இருந்தார். அப்போ அதை கண்ணார காண்றார் கண்ணப்ப நாயனார். அவர் என்ன பண்றார், இவர் பண்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாமும் இதே மாதிரி ஈசனை வழிபட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றது. அதன் வெளிப்பாடாக தன்னுடைய மடபக்திய ரொம்ப அழகா பிரதிபலிக்கிறார். முதல்ல என்ன பண்ணார், அந்த இடத்த சுத்தம் பண்ணார் பிராமணர். கண்ணப்ப நாயனார் அந்த பிராமணர் போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து இறைவனை நமஸ்காரம் பண்றார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய இலை தழைகள் மிச்சம் மீதி விழுந்திருக்கும் இல்லையா? இப்போ காடுனா என்ன, அடர்ந்த மரங்கள் இருக்கத்தானே செய்யும். அந்த மரத்துல இருந்து விழக்கூடிய இலை தழைகளை அழகா எடுத்து கண்ணப்ப நாயனார் சுத்தம் பண்றார். அதுக்கப்புறம் அந்த பிராமணர் என்ன பண்ணார், ஜலம் தெளிச்சு கோலம் போட்டார் இல்லையா? இவர் நேர அங்க இருக்கக்கூடிய சின்ன ஓடை பக்கம் ஓடுறார். அங்க இருக்கக்கூடிய ஜலத்தை தன்னோட கைகளால எடுத்துன்னு வர்றார். 2-3 அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் கைய பாக்குறார், கையில ஜலம் இல்ல. எவ்வளவு தூரம் கையில ஜலத்தை தூக்கின்னு வர முடியும்? அடடா என்னடா இதுன்னு திருப்பியும் முயற்சி பண்றார். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அதே மாதிரி 4-5 தடவை ரொம்ப கஷ்டப்பட்டு கைகள்ல தண்ணியை எடுத்துன்னு வந்து சிவபெருமானுக்கு எப்படியாவது நாம அபிஷேகம் பண்ணிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட கண்ணப்ப நாயனார் முயற்சி பண்றார். இருந்தாலும் அவர் கையில ஒரு 10 அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஜலம் நிக்க மாட்டேங்கிறது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பாக்குறார். அவருக்கு அந்த நேரத்துல ஒரு ஐடியா தோன்றது. அது என்ன, தன்னுடைய வாயில முழுக்க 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 ஜலத்தை நிரப்பிக்கிறார். வாயோட ஜலத்தை எடுத்துன்னு வந்து சிவபெருமான் மேல அன்போட அவருக்கு அபிஷேகம் பண்றார். அதுக்கப்புறமா அடுத்ததா அந்த பிராமணர் என்ன பண்ணார், சிவபெருமானுக்கு பூக்கள் மலர்களை சமர்ப்பித்தார் இல்லையா? சோ கண்ணப்ப நாயனாரும் என்ன பண்றார், காட்டுக்கு போறார். அங்க மரம் செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாத்தையும் பிச்சு தன் கைகள்ல எவ்வளவு எடுத்துக்க முடியும், தலையில வச்சுக்கிறார், இடுப்புல வச்சுக்கிறார், கையில புடிச்சுக்கிறார். ஆசை ஆசையா ஈசன் பக்கம் ஓடி வந்து எல்லா பூக்களையும் ஈசனுக்கு சமர்ப்பிக்கிறார்.
மூன்றாவது அந்த பிராமணர் என்ன பண்ணார்? நிவேத்தியம் பண்ணார் இல்லையா? சிவபெருமானே, உனக்கு பசிக்கிறதொன்னும் கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் போய் இந்த காட்டுல என்ன கிடைக்கிறதுன்னு பார்த்து உனக்கு அன்போட சாப்பிடுறதுக்கு அதை எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட ஒரு நண்பன் கிட்ட சொல்ற மாதிரி ஒரு ஆசையா சொல்லிட்டு இவர் காட்டுல உணவை தேடி போறார். அந்த பக்கம் போர்ச்சே அவர் கண்ணுல ஒரு மிருகம் தென்படுறது. இவர் என்ன பண்றார்? இவரோ வேடன், காட்டுல தினம் தினம் வேட்டையாடி அங்க கிடைக்கக்கூடிய மாமிசத்தை உண்றதுதான் தன்னுடைய வழக்கமா வச்சுட்டு இருந்தார். சிவனுக்கு மாமிசம் படைக்கலாமா அப்படின்னு எல்லாம் அவருக்கு தெரியாது. அங்க அவருக்கு தெரிந்தது அவருடைய பக்தியில அவர் அறிந்த ஒரு விஷயம் என்னன்னா, அடடா சிவனுக்கு பசிக்கும் மொழியோ, போய் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் அவர் மனதுல இருந்தது. சோ கண்ணப்ப நாயனார் இங்கேருந்து தேடி போர்ச்சே பார்த்த அந்த மிருகத்தை நேர வேட்டையாடுறார். அந்த மிருகத்தை கொண்டு வரார். இழுத்துண்டு வந்து வச்சுட்டு அதை வந்து குத்தி பிக்கும் போது பார்த்தேன்னா உள்ளுக்குள்ளேருந்து கொஞ்சோண்டு எடுத்து அதை வாயில போட்டு டேஸ்ட் பண்ணி பாக்குறார். அடடா நன்னா இருக்கே, நிச்சயமா சிவபெருமானுக்கு இது ரொம்பவே பிடிக்கும், இதை நம்ம எடுத்துன்னு போலாம் அப்படின்னு ஒன்னு எடுக்கிறார், இடுப்புல சொருகிறார், இன்னொன்னு எடுக்கிறார், பல்ல கடிச்சுக்கிறார், 4-5 எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் சந்தோஷமா சிவபெருமான் முன்னாடி போட்டு, இந்தா உனக்காக நான் எவ்வளவு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் பாத்தியா, இது எல்லாம் வயிறார சாப்பிடு அப்படின்னு மனம் மகிழ்ச்சியோட அவருக்கு பிரதட்சணம் வரக்கூடிய முறை கூட தெரியல. குதிச்சு குதிச்சு ஜாலியா குதிச்சு குதிச்சு ஒரு முயல் குட்டி மாதிரி நடந்து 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 ஈசனை அப்படியே பிரதட்சணமா வரார். அவர் பிரதட்சணமா வரும்போது ஈசன் கண் விழித்து பார்க்கிறார். அடடா, இவனுடைய பக்தியின் அளவு எவ்வளவு அழகா இருக்கு, இவருக்கு நாம நன்னா இருக்கணும், நாம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஒரே விஷயம்தான் மனசுக்குள்ள இருக்கே தவிர இது செய்யறது தவறு, இது ஆச்சாரமா அனுஷ்டானமா எதுவுமே அவன் பார்க்கல. அவனுடைய பக்திக்கு அளவே கிடையாது. இருந்தாலும் ஈசன் சிவபெருமான் அப்படின்னாலே திருவிளையாடல்கள் புரிவது அவருடைய இயல்பு தானே. தன்னுடைய மனைவி பார்வதி கிட்டையும் தன் பிள்ளைகள் முருகன் பிள்ளையார்கிட்டையுமே அவ்வளவு திருவிளையாடல்கள் ஈசன் நடத்தியிருக்கார் இல்லையா? இவருடைய பக்தியையும் சோதிக்க ஈசன் நினைச்சார். அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய ஒரு கண்லேந்து ரத்தம் கசியரா மாதிரி செஞ்சுட்டு அப்படியே உட்கார்ந்துட்டார். கண்ணப்ப நாயனார் சந்தோஷமா ஆனந்தமா குதிச்சு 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 வலம் பிரதட்சணம் வராரு இல்லையா? வந்த கண்ணப்பன் அவரை பாக்குறார். பார்த்த உடனே நெஞ்சு பதறது. பகவானே என்ன பண்றது, உன்னுடைய கண்லேந்து ரத்தம் வழியறதே, இந்த காட்டுக்குள்ள நான் என்ன பண்ணுவேன், இது எப்படி நிறுத்துவேன் அப்படின்னு அவருடைய மனசும் உடம்பும் பத பதைக்கிறது. ஓடி போய் தான் போட்டிருந்த துணியால அவர் கண்ணை துடைக்கிறார். கீழே இருக்கிற இலைய தழைய எடுத்து கண்ணுல வைக்கிறார். அப்படியும் கண்லேருந்து ரத்தம் நின்ன பாடு இல்லை. எப்படி நிற்கும்? ஈசன் தான் இவருடைய பக்தியின் எல்லையை சோதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரே. யோசிச்சார். இங்க ஓடுறார், அங்க ஓடுறார், யாராவது இருக்கேளா அப்படின்னு கத்தினார். யாருமே இல்லை. அது ஒரு காடு. வந்த பிராமணனும் போயிட்டார். இப்ப என்ன பண்றது அப்படின்னு ஒரு பதட்டத்தோட நின்னு ஈசனை பாக்குற கண்ணப்ப நாயனாருக்கு இந்த ஒரே ஒரு விஷயம்தான் தோணித்து. அததான் தன்னுடைய கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். உடனே பார்த்தார், இடுப்புல இருந்த கத்தியை எடுத்தார். கொஞ்சம் கூட க்ஷண பொழுது கூட யோசிக்காம தன்னுடைய ஒரு கண்ணை குத்தி வெளியில எடுத்து அதை அப்படியே ஈசனுடைய ரத்தம் கசியற கண் மேல வச்சு ஆனந்தமா தன்னுடைய மறு கண்ணால அந்த காட்சியை கண்டு ஆனந்தப்பட்டார் கண்ணப்ப நாயனார். மீண்டும் ஒரு முறை அந்த ஆனந்த பிரவேசத்தோட குதிச்சு குதிச்சு ஈசனை வலம் வந்தார். ஈசன் விடுவாரா? இல்லையே. தன்னுடைய மறு கண்லையும் ரத்தம் கசிய வைத்து அப்படியே உட்கார்ந்துட்டார். வலம் வந்த கண்ணப்ப நாயனார் ஒரு கண்ணால ஈசனை பார்த்த உடனே தூக்கி வாரி போடுறது. பகவானே, உன்னுடைய இன்னொரு கண்லயும் ரத்தம் வருதே, நான் என்ன பண்ணுவேன், என்ன பாவம் பண்ணினேனோ, ஒரு கண்ணுல ரத்தம் நிக்கட்டும்னு சொல்லி என்னுடைய கண்ணை எடுத்து வச்சா மறு கண்லயும் ரத்தம் கசியறதே பகவானே, என்ன பண்ணுவேன்னு இங்க ஓடுறார் அங்க ஓடுறார், பதட்டத்தோட கண் கலங்கி நிக்கிறார் கண்ணப்ப நாயனார். கீழே இருக்கிற இலை தழையெல்லாம் வச்சு அந்த ரத்தத்தை தொடச்சு அதை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றார். நின்ன பாடில்ல. தன்னுடைய ஆடையை எடுத்து அந்த கண்ணுல இருக்கக்கூடிய ரத்தத்தை தொடச்சு பகவானே ஏத்துக்கோன்னு சொல்லி மறுபடியும் அதை வச்சு ரத்தத்தை நிறுத்த பாக்குறார். அப்பவும் ரத்தம் நின்ன பாடில்ல. பதட்டத்தோட என்ன பண்ணுறதுனே தெரியாம நின்ன கண்ணப்ப நாயனார் மனதுல உதித்த ஒரே விஷயம் இதுதான், தன்னுடைய இரண்டாவது கண்ணையும் ஈசனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, ஏற்கனவே ஒரு கண்ணை எடுத்து பகவானுக்கு வச்சாச்சு, இன்னொரு கண்ணையும் எடுத்ததுக்கு அப்புறமா பகவான் எங்க இருக்காருன்னு தெரியாம போயிடுத்துனா, எங்கேயாவது கொண்டு போய் வச்சுட்டோம்னா பகவான் கண்ணுல இருந்து வழியிற ரத்தத்தை நம்மளால நிறுத்த முடியாதே அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட, ஒரே அன்போட, ஒரே பக்தியோட கண்ணப்ப நாயனார் தன்னுடைய காலை எடுத்து ஈஸ்வரனுடைய ரத்தம் வழியிற அந்த கண்ணுக்கு பக்கத்துல அடையாளத்திற்காக வைத்து தன்னுடைய கத்தி எடுத்து அடுத்த கண்ணையும் குத்த போறார். அப்படியே பிரத்யக்ஷமாக ஈசன் விஸ்வரூப தரிசனத்தை கண்ணப்ப நாயனாருக்கு வழங்கி, கண்ணப்பா போதும், நிறுத்தப்பா, உன்னுடைய பக்திக்கு நான் என்றென்றும் அடிமை, உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு மன மகிழ்ச்சியோட அப்படியே எழுந்து வந்து கண்ணப்ப நாயனாரை கட்டி தழுவிக்கிறார் ஈசன். இது எப்பேற்பட்ட பாக்கியம்! என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா நீ என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பலத்தவா. என்ன ஒரு அற்புதமான காட்சி! பக்தி அப்படிங்கிறதுக்கு ஆச்சாரியம், அனுஷ்டானம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. உள்ளன்போட, மனம் முழுக்க அன்போட சரணாகதி அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை மேற்கொண்டாலே போதும், உங்களை தேடி இறைவன் ஓடோடி வருவான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கதையே மிகச்சிறந்த உதாரணம். மீண்டும் வேறு ஒரு அற்புதமான கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை நமஸ்காரம்.